bjp கடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல 14 தொகுதி வரும். ஏன்னா ஒரு தொகுதி வராது. 2024 சனி பகவான் முத்துவேல் ஸ்டாலினுக்கு 40 தொகுதியை கொடுப்பாருன்னு பேட்டி கொடுத்தார்.
மோடிக்கு ஒரு மிகப்பெரிய கண்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
சிரமப்பட்டு தான் மோடி வருவாரு. ஒரு விமான பயணம் முக்கியமா அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு நான் அந்த ஆளு அப்பவும் ஒரு பேட்டி கொடுத்தேன். அண்ணாமலை ஜெயிச்சிட்டாருன்னா நான் ஜெமினி மேம்பாலத்துல நான் விழுந்துருந்தேன்.
ஓப்பனா சொன்னீங்க.
ஓப்பனா சொன்னேன். 14 வயசுல இருந்தே இதை வந்து ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கேன். என்னோட குருநாதர் வந்து நடிகர் ராஜேஷ், இன்னொரு குருநாதர் ஆக்டர் வெண்ணிலாடை மூர்த்தி. இல்லை, எனக்கு சில விஷயங்கள் எல்லாம் கற்று தந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இளையராஜா ரெக்கார்டிங் தேட்டருக்கு போகும்போது எந்த இடத்துக்கு போறோன்னோ அங்கே உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் என் மைண்டுக்குள்ள வரும். எப்பவுமே இளையராஜாவோட உறவினர்கள்ட்ட நான் சொன்னேன், இந்த இடத்துல பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு, ஏதோ அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு.
இப்போ அரசியல்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள், மாநில அரசுக்கும் சரி மத்திய அரசுக்கும் சரி. சோ அதுல வந்து மாற்றம் வருமா சரி?
கழிஞ்ச சட்டசபை எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே சிஎம் ஒய்ஃப்ட்ட அந்த அம்மாட்டே நீங்க தான் வருவீங்க ஆட்சிக்கு, இன்னும் தெளிவா 165 தொகுதிக்குள்ள வருவீங்க அப்படின்னு 159 தொகுதி வந்துச்சு. 7ஆம் தேதி நீங்க பதவி ஏத்தீங்கன்னா கடும் பிரச்சனையை நீங்க சந்திப்பீங்க. வரலாற்றிலேயே தலைமைச் செயலகத்துல ரைடு நடந்தது இந்த ஆட்சியில தான். ஒரு மந்திரியை ஒரு வருஷம் ஜெயில வச்சது இந்த ஆட்சியில தான்.
இறைமை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம முதல் முறையா பிரபல ஜோதிடர் திரு சாந்தகுமார் ஐயா அவர்களை சந்திச்சு ஜோதிடத்துல என்னென்ன நடக்க போகுது, அடுத்த வருடம் நமக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஐயா அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் ஐயா. சாந்தகுமார் ஜோதிடர் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு, இந்தியாவை தாண்டி உலகம் ஃபுல்லாவே எல்லாருக்கும் தெரியும். மிகப்பெரிய விஷயங்களை வந்து நீங்க ரொம்ப துல்லியமா கணிச்சு சொல்லியிருக்கீங்க. சோ நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட மக்களுக்காக நீங்க யாரு, எப்படி வந்தீங்க அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம் வந்து நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
எனக்கு பூர்வீகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில். எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா இவங்கெல்லாம் ஒரு 2-3 தலைமுறையாக இதைத்தான் பண்ணி ஆமாம் ஆமாம்.
ஓகே. சோ அவங்களோட வழியில வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே.
இப்போ என்னோட மகளும் இதை படிச்சுட்டு இருக்காங்க.
ஓ.
அவங்க post office central government staff, இதையும் படிச்சுட்டு இருக்காங்க.
ம் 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 ஓகே.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்துட்டு எல்லாருமே ஒரு இன்ஜினியரிங், டாக்டர் அந்த மாதிரி நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறதுக்கு என்னைக்குமே வேல்யூ உண்டு. ஏன்னா அதை நம்பிதான் மக்கள் வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம், கண்டிப்பாக
கிரகங்கள் அப்படின்றதுமே எல்லாமே உண்மை. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல அதுக்குள்ள வரணும் அப்படின்னா ஒரு சில விதிமுறைகள், வழிமுறைகள், இல்லாட்டி இது வம்சாவழி வந்தாதான் வர முடியுமா, இல்ல எல்லாராலையும் வந்து ஜாதகம் ஜோதியம் பார்க்க முடியுமா?
கரெக்ட் கரெக்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் சொன்னீங்களே அந்த வம்சாவளி, இது ஜீன்.
ம் ம் ஓகே.
இந்த ஜீன் அது இல்லாமல் ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல சனி இருக்கணும்.
ம் ம் ஓகே.
வாக்குஸ்தானம்பாங்க. விளையாட்டுக்கு சொன்னாலும் நடந்துடும்.
ம் ம் ஓகே.
புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு பிரபல அஸ்ட்ராலஜர், நான் ஒரு பேரை சொல்ல விரும்பலை.
ம்
அவருக்கு எனக்கும் ஃபோனில் பேச்சு, bjp 14 தொகுதி வரும், bjp கடந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் 14 தொகுதி வரும் அப்படின்னு.
ம். ம்.
நான் என்ன, ஒரு தொகுதி வராது.
ஓகே.
2004 சனி பகவான் ஸ்டாலினின் தகப்பனுக்கு எப்படி 38 தொகுதி கொடுக்காரோ, 2024 சனி பகவான் முத்துவேல் ஸ்டாலினுக்கு 40 தொகுதியை கொடுப்பாருன்னு பேட்டி கொடுத்தேன்.
ம். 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 ஓகே.
40 தொகுதி வந்துச்சு.
அப்படிதான் வந்துச்சு. ஆமா. ஓகே.
சிரமப்பட்டு தான் மோடி வருவார், அதுதான் நடந்துச்சு.
ம். ம். ஓகே.
அப்போ அவரு நிறைய டிவிலெல்லாம் பேசிட்டு இருக்காரு, நான் பேர சொல்ல விரும்பல.
ம்.
சாலிடரா 14 தொகுதி வந்துடும், முக்கியமா அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு.
ம். ம்.
நான் அந்த ஆளு அப்பவும் ஒரு பேட்டி கொடுத்தேன், அண்ணாமலை ஜெயிச்சிட்டாருன்னா நான் ஜெமினி மேம்பாலத்துல நான் விழுந்துருந்தேன்.
ம். ஓப்பனா சொன்னீங்க.
ஓப்பனாக சொன்னேன்.
ஓகே.
ஆமா, அண்ணாமலைங்கிற பிம்பம் தமிழ்நாட்டிலிருந்து கொஞ்ச காலம் ஒதுக்கி வைக்கப்படும்.
ஓகே. ஓகே. எவ்வளவு வருஷமா சார் நீங்க வந்து இந்த ஃபீல்டுல இருந்துட்டு இருக்கீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் 14 வயசுல இருந்தே இதை வந்து ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கேன். என்னோட குருநாதர் வந்து நடிகர் ராஜேஷ்.
ம்.
ஆமா, இன்னொரு குருநாதர் ஆக்டர் வெண்ணிலாடை மூர்த்தி.
ஓகே. அவங்க சினிமா ஃபீல்டுல இருக்காங்க. அவங்க எப்படி சார் உங்களுக்கு குருநாதர்?
இல்லை, எனக்கு சில விஷயங்கள் எல்லாம் கற்று தந்தாங்க.
சொல்லி கொடுத்தவங்க. ஓகே. ம்.
ஆமா, இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
இப்போ என்ன நானே பெருமையை சொல்லக்கூடாது, என் குருநாதர் இறந்துட்டாரு.
ம்.
அதுக்கு முன்னாடியே அவருக்கு நான் ரெண்டு மூணு எச்சரிக்கையெல்லாம் நான் கொடுத்தேன்.
ஓ, ஓகே. ஸோ நீங்க அவர் மூலியமா சினிமாக்குள்ளேயுமே நீங்க நிறைய பேருக்கு நீங்க தான் பாக்குறீங்க அப்படின்ற மாதிரியுமே எங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கு.
நிறைய விஐபி.
ஸோ அப்ப அவர் மூலியமா எல்லாமே உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் வந்துச்சா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இளையராஜா ரெக்கார்டிங் தேட்டருக்கு போகும்போது நான் எந்த இடத்துக்கு போகிறேன்னோ அங்கே உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் என் மைண்டுக்குள்ளே வரும்.
ம். ஓகே.
அப்போவுமே இளையராஜாவோட உறவினர்கள்ட்ட நான் சொன்னேன், இந்த இடத்துல பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு.
ஓ.
இளையராஜாவோட மைத்தனாலும் 40 வருஷமாக மாமா இங்கே தான் இருக்காங்க, என்ன வர பிரச்சனை தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, எதுனாலும் கூலாக டீல் பண்ணுங்க அப்படின்னு.
ஓகே.
கடைசி நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, இடத்த காலி பண்ணுங்கன்னு.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி எல்லாரும் உடம்ப கவனமாக பார்த்துக்கிடுங்க, எல்லாரும் கொலஸ்ட்ரால் பார்த்துக்கிடுங்க, ஏதோ அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு. பவதாரணி மரணம்.
ஆமா. ஸோ அவருக்கு நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை, அவரோட டைரக்டாக இல்லை, அவங்க ஃபேமிலி.
ஓகே.
ஆமாம், ஃபேமிலிக்கு சொல்லி தகவல் கொடுக்கறது.
ம். Okay sir. So இப்போ நம்ம வந்து உண்மையிலே மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை பத்தி பேச போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அரசியல் களம் தான் மிகப்பெரிய ஒரு அளவுல போய்கிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா ஜாதகம், ஜோசியம் இது ரெண்டு தால வந்து எல்லாத்தையும் கணிக்க முடியும்.
ம்
ஸோ ஒருத்தரோட வாழ்நாள் கூட வந்து கணிச்சு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது கூட சம்பந்தப்பட்டதுதான் நம்மளோட உடல் முழுவதும் அப்படின்னுமே சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ அரசியல்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள், மாநில அரசுக்கும் சரி மத்திய அரசுக்கும் சரி.
ம்
சோ அதுல வந்து மாற்றம் வருமா சார்? ஏன்னா இப்போ அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட, நீங்க எல்லாமே பார்த்திருப்பீங்க.
இல்லை இல்லை, அதாவது நான் என்ன சொன்னேன்னா, கழிஞ்ச சட்டசபை எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே சிஎம் ஒய்ஃப்ட்ட அந்த அம்மாட்டே நீங்கள் தான் வருவீங்க ஆட்சிக்கு, இன்னும் தெளிவாக 165 தொகுதிக்குள்ளே வருவீங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
159 தொகுதி வந்துச்சு.
ஆமா.
இவங்க 7ஆம் தேதி பதவி ஏற்றாங்க.
ம்.
7ஆம் தேதி பதவி ஏற்கக்கூடாது அப்படின்னு. இல்லை, அவங்க வந்து மேலே மோடிக்கெல்லாம் எல்லாமே ஃபேக்ஸ்லாம் அனுப்பிட்டாங்க, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, கவர்னர் மாளிகை தகவல் கொடுத்தாச்சு.
ம். ம்.
7ஆம் தேதி நீங்கள் பதவி ஏற்றீங்கன்னா கடும் பிரச்சனையை நீங்கள் சந்திப்பீங்கன்னு.
ஓகே.
வரலாற்றிலேயே தலைமைச் செயலகத்தில் ரைடு நடந்தது இந்த ஆட்சியில தான்.
ம். ஓகே.
ஒரு மந்திரியை ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சது இந்த ஆட்சியில தான்.
ஆமா. ம். ம்.
பல நெருக்கடிகள்ல. அது இல்லாம பெரிய விஷயம் என்னன்னா, தெளிவா சொல்லிட்டேன், நீங்க 5 to 6 இடைத்தேர்தலை நீங்க சந்திச்சே தீரணும்.
ம்.
5 MLA மரணம்.
ஆமா. ஓகே. சோ மாநில அரசுல நிறைய விஷயங்கள் கணிச்சு சொல்லியிருக்கீங்க. சோ எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, மோடி அரசு, மோடிக்கு ஒரு மிகப்பெரிய கண்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அது எப்படி சார் அவருக்கு வந்து தனிப்பட்ட விதமா அந்த பிரச்சனைகள் வருமா, இல்லாட்டி அரசியல் சம்பந்தப்பட்ட கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
இல்ல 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 எனக்கு தெரிஞ்சு அவரோட ஜாதகம் விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். இவர் விமான பயணம் அவாய்ட் பண்ணணும்.
ம்.
அப்படியே போனாலும் விமானத்துல இடது பக்கம், இடது கை பக்கம் அவர் இருந்து போகணும்.
ம்.
2010 நான் ஜெயலலிதா மரணத்தை கணிச்சு கொடுத்தேன்.
ஓ.
2017 நியூ இயர் இந்த அம்மா சந்திக்க மாட்டாங்கன்னு.
ஆமா. ஓகே. ஆமா, 16ல இறந்துட்டாங்க. ஓகே.
கரெக்டாக அந்த அம்மா இறக்காங்க. அவ்வளவு டிவிலையும் என்னோட போட்டோ போட்டு 7 வருடங்களுக்கு முன்னாலே கணித்து கொடுத்த குமரி ஜோதிடர்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் சினிமா துறையிலேருந்து எல்லாரும் என்னை காண்டாக்ட் பண்ணாங்க.
ஓகே. சோ ஜாதகம் அப்படின்றத பார்த்து தான் நம்ம எல்லா விஷயமும் சொல்லுவோம். பட் நீங்க எப்படி சார் பார்க்காமலே எப்படி கணிக்கிறீங்க உலகம் ஃபுல்லா இது நடக்கும் அப்படின்னு சொல்லி?
அப்படின்னு பார்க்காம அந்த உங்க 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 குரலுக்கும் ஒரு லைஃப்.
ம்.
உங்களுக்கு அபாஷன் நடந்தா எனக்கு எப்படி தெரியும்?
ஓகே.
நான் எப்படி சொன்னேன்?
ஓகே.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஓகே. ஓகே. அதுதான் எப்படி சார் அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க ஒண்ணுமே இப்ப ஒண்ணுமே வேண்டாம். ஒண்ணு, நான் உங்களோட முதுகுல நான் சொன்னேன், ஒரு 6 தடவை டக் டக் டக்கு குனிஞ்சு பாருங்க, நாளைக்கு நீங்க MRI scan எடுக்க வேண்டி வந்துடும்.
ம். சொன்னீங்க. ம். ஓகே. ஓகே. சோ அந்த ஜாதகத்துக்கும் நம்மளோட உடலுக்குமே சம்பந்தம் இருக்கு.
அதுதான் சொன்னேன், முகம் முகம் CT scan.
ஓகே. முகத்தை பார்த்தே நீங்க வந்து சொல்லிருவீங்க.
ஆமா.
ஓகே. சோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம மோடி பத்தி பேசியிருந்தோம். சோ மோடிக்கு இப்ப என்னென்ன பிரச்சனைகள் வரும் அந்த விமான விபத்து தவிர்த்து பதவியில எப்படி சார்? ஏன்னா இப்போ அவருக்கு வந்து பொதுவா bjp யை பொறுத்த வரைக்கும் 75 வயசுக்கு மேல ஆட்சி ஆளக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ அவரோட வயசுக்கு அப்புறம் அவரே பிரதமரா நீடிப்பாரா, இல்லாட்டி எப்படி சார் அது மாறுமா? அவர் விட்டு கொடுப்பாரா முதல்ல அவரோட இடத்த?
இல்லை இல்லை அவரோட இல்லை இல்லை நிறைய மாற்றங்கள்லாம் கண்டிப்பா வரும்.
ம்.
கழிஞ்ச 27ஆம் தேதியிலிருந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி மத்தியானம் 1:30 மணியிலிருந்து நிறைய மாற்றங்கள் இந்த பூமியில செடி கொடிகள், வாயில்லா ஜீவன்கள், மனுஷங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சேஞ்ச்.
ம். ம். ஓகே.
அதாவது இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களும் விமான பயணத்தை மிகவும் கவனமா இது பண்ணி போகணும். நான் எல்லாரும் சேர்த்தான்.
இந்தியால உள்ள எல்லா தலைவர்களும், முக்கியமான தலைவர்கள். ஓகே.
அதோட ஃபர்ஸ்ட் 27ஆம் தேதிக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் மாண்புமிகு ஜனாதிபதி இந்த அம்மா வந்த ஹெலிகாப்டரும் அது ஸ்டார்டிங் எச்சரிக்கை கொடுக்கு.
ஆமா, ஹெலிகாப்டர். ஆமா ஆமா. ம் ம் டேக் ஆஃப் ஆகல. ஆமா.
ஆமா ஆமா, மிக கவனமா இருக்கணும்.
ம் ம்
இதே மாதிரி ராஜசேகர் ரெட்டிங்க நான் சொன்னேன், விமான விபத்து.
ம் ஆமா, அந்த அகமதாபாத்ல நடந்துச்சு.
இப்ப சமீபத்தில் அவரு இராணுவ தளபதி விமான விபத்துல 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே ஓகே.
அதுல வந்து இவங்க வந்து விளம்பரத்துக்காக வேண்டி நான் அங்க போறேன் எங்க போனேன்னு எங்கேயாவது லாக் ஆயிடுவாங்க.
ம். அந்த விமான விபத்து எப்படி சார் கணிக்கிறீங்க? அது எதை வச்சு கணிக்க முடியும்?
இல்லை, அது வந்து இந்த பிளானட்ஸ் தான். நான் வந்து இந்த கிரகங்களை அந்த பிர்லா குளம் போவேன். அது இல்லாம அந்த ஒவ்வொரு இப்போ நீங்க எங்க இருக்கீங்க, இங்க இருக்கும்போது உங்களோட மைண்ட் இருக்கும், வீட்டுக்கு போனா ஒரு மைண்ட் இருக்கும், இல்லைதானே?
ம். ஆமா,
தூங்கும்போது ஒரு மைண்ட் இருக்கும், தாயிட்ட பேசும்போது ஒரு குணம் இருக்கும், தகப்பன்ட்ட பேசும்போது இருக்கும், கணவன்கிட்ட பேசும்போது இருக்கும், நண்பர்கள்ட்ட பேசும்போது இருக்கும்.
ஒன் மாதிரி இருக்கும். ஆமா
இப்படி ரொம்ப உங்க குணம் இந்த கேரக்டர்லாம் மாறும்ல, எண்ணங்கள் எல்லாமே மாறும்.
ஆமா சார். ஓகே.
அதே மாதிரி தான் அங்கேருந்து சனி இங்கேருந்து இங்கே நோண்டு வரும்போது இது நடக்கும், இதெல்லாம் நடக்கும், கெட்டது நடக்கும், நல்லது நடக்கும். அப்போ கெட்டது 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 என்ன நடக்க போகுதுங்கிறது எல்லாமே கணக்கு தான்.
அப்படின்றது உங்களுக்கு தானா தோன்றது. ம். கணிச்சு எழுதுறதுதான்.
இது சயின்ஸ். இதை சாமியாக்கி வச்சிருக்காங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி போலி இந்து சித்தர்கள் ஜோதிடம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி இதனால முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் இதை வெறுக்காங்க.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
இப்ப நான் வந்து வேர்ல்டு ஃபுல்லா ஜோதிடம் உண்மைங்கிற நிரூபிச்சிட்டு இருக்கேன். என்னை பார்க்க வர்றது மேக்சிமம் முஸ்லீமும் கிறிஸ்டின் தான் வராங்க.
ஆமா சார், இது நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்களுக்கே சொல்லுவேன், ஆமா இன்ஷா அல்லாஹ் நீங்க நான் சொல்றதை கேளுங்க.
கண்டிப்பா. ம்
எனக்கு தெரிஞ்சு ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
ஐயா எனக்கு 50 கோடிக்கு சொத்து இருக்கியா, எல்லாரும் என்னை மதிக்காங்க, ஆனா எங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸ் என்னை மதிக்க மாட்டேங்காங்க, ஏன்னா பிள்ளைகள் படிக்க மாட்டேங்குது, முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னா.
ஓகே. ம்.
அப்ப நான் அந்த வீட்டுக்கு போறேன். அவங்களுக்கு ஜாதகம் எதுவுமே தெரியாது.
ஆமா.
இங்க நான் அவங்களோட டிவியில விளம்பரம் போட்டிருந்தேன். அப்போ வந்து நான் போறேன். போனோடனே 2 பெண் குழந்தைகள். பெண் குழந்தை பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு எந்திக்கும், 7:15க்கு பஸ் வரும். இந்த காமன் நேரத்துல செயின் எடுத்துட்டு போகக்கூடிய கூட இவ்வளவு ஓட மாட்டான், 2 பிள்ளைகளும் வீட்டுக்குள்ள ஓடும்
ஓகே. ஆமா, அவ்வளவு வேகமா. ஆமா.
வேகமாட்டு.
ம் ம்
அப்போ இது அவருக்கு ஒரு பெரிய தலைவலி.
ம்
55 பேருக்கு சேலரி கொடுக்காரு, என் 2 குழந்தைகளை என்னால மேய்க்க முடியல, படிக்க மாட்டேங்குது, ஸ்கூல்ல இருந்து கூட்டு கூட்டு திட்டுறாங்க, என்னை பார்த்தா எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
ம். ஓகே. ம்.
ஒரே ஒரு வழி தான் சொன்னேன், பிரம்ம முகூர்த்தத்துல குழந்தை எழுப்பி விடுங்க.
ஓகே.
7 மணிக்கு எந்திரிக்கும், 7:05க்கு, ஆமா 4 to 6 13, 4 மணிக்கு எந்திரிக்கணும்.
அந்த 4.5 6 சொல்லுவாங்களா அது? ம். okay.
7 மணிக்கு எந்திரிச்சு 7:05க்கு பல்லு தேய்ச்சிட்டு அந்த 10 நிமிஷம் கேப்ல 12 இட்லி அரை கிலோ மட்டன் தின்னுட்டு போவோம். இப்படி அவர் சொல்லுவாரு.
ம்.
அப்ப நான் சொன்னேன், ஓகே நீங்க முஸ்லீம் தான், கொஞ்ச நாளைக்கு உங்க குழந்தைகளை ஒரு பிராமண வாழ்க்கையை வாழ சொல்லுங்க.
அசைவம் இல்லாம.
ஒரு டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் பள்ளியோ பாம்போ என்ன இளவும் திங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு குழந்தைகளோட லைஃபே நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்தேன்.
இப்ப உண்மையிலே மாறி இருக்காங்க.
ஆமா, பிரம்ம முகூர்த்தம்னு எங்க தெரியாது, நான் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமா. ஓகே.
ஒரு வாரம் கழிச்சு அவரு, இன்ஷா அல்லாஹ் சாமி நீங்க பிரம்ம மூத்திரம்னு சொன்னீங்க, மூத்திரம் இல்லையா பிரம்ம முகூர்த்தம்.
ஓகே.
அவங்களுக்கு தெரியாது. ஆமா, யோ பிரம்ம முகூர்த்தையா அப்படின்னு.
ஆமா, எதுவுமே புரியாது.
சரி, அன்னையிலேருந்து நான் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் 4 மணிக்கு. இப்போ ரெண்டு குழந்தைகள் வேற லெவல்ல இருக்கு.
ஓகே.
அதுதான் அந்த பாட்டு எழுதி வச்சிருப்பார் வைரமுத்து, 8 8 மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோன்னு.
பிரிச்சுக்கோ.
4 மணிக்கு எந்திரிச்சாச்சுன்னா 12 மணி வரை அந்த பிள்ளைகள் ஞாபக சக்தி இருக்கும். 9 மணிக்கு அப்படியே எழுதி வச்சுட்டு வந்துடும். நீங்க ஒரு பெரிய பெரிய ஐடி ஃபீல்டில் பாருங்க, பெரிய பெரிய ஸ்டேட் பேங்க் சென்ட்ரல் பேங்க் பிரான்ச்லாம் பாருங்க, 10 பேர்ல 5 பேர் பிராமணர் இருப்பான்.
ஓகே. ஆமா, பாத்திருக்கேன்.
4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. சூரியன் வரவுக்குள்ள தன்னோட கடமையை 90% முடிச்சிருவாங்க.
ஓகே. பட் அது எல்லாருக்குமே அது பொருந்தும் தானே சார்? அந்த எல்லாருக்குமே அந்த டைமிங்ல எழுந்துக்கிட்டா நல்லது.
எல்லாத்துக்கும் பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் என் குழந்தை, என்னோட மகள், எனக்கு தெரிஞ்சு நானே இப்போ எனக்கு 54 வயசு ஆகுது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு 3:30 மணி மேலே தூங்கினது கிடையாது.
ஓ.
40 நிமிஷம் மெடிடேஷன், 40 நிமிஷம் வாக்கிங்.
ம்.
54 மணி 55 நடக்க போகுது.
ஓகே.
அப்போ 3:30 மணிக்கு என் குழந்தை 3:45 எழுந்திரிச்சு படிச்சிடும். நீ கண்டிப்பா நீ கவர்மெண்ட் வேலை உனக்கு கிடைச்சே தீரும் பாருன்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்டாஃப்.
ஓ.
ஆமா, எல்லாமே மெரிட்டு ஸ்காலர்ஷிப்ல கிடைச்சிச்சு. நான் அவளை எந்த கோயிலும் கூட்டிட்டு போகல.
ம். ஓகே.
பிரம்ம முடிஞ்சு படி, மேட்ரு முடிஞ்சு
ஓகே. ஸோ
ஷார்ப்பா இருக்கும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு 14-15 குடும்பங்கள் என்னைய பார்த்துட்டு வந்து சாரும் குழந்தை இல்லைன்னு நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு சொன்னா அவங்க அவ்வளவு வெறும் குழந்தை பாக்கியத்தை நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்.
ம். ஓகே.
என்னென்ன பண்ணணும், என்ன செய்யணும், என்ன பண்ணணுங்கிறத நீட்டாக போயிட்டு ஒருக்கு வந்து அழுதுகிட்டே 1.25 மணி நேரத்துல 1 மணிக்கு ஒரு 12 நிமிஷம் அழதான் செய்வாங்க. 3 நிமிஷம் தான் என்கிட்ட பேசியிருப்பாங்க.
ஓகே.
நான் அப்போ சிரிச்சுட்டே அவங்கள சிரிக்காம சிரிப்பு காணிக்கணுமேன்னு சொல்லி அந்த கணவர்கிட்ட, நீ தைரியமா இரு, கவலையப்படாத, பன்னிக்குட்டியுமே அழகான பிள்ளை உனக்கு பிறக்கும் அப்படின்னு.
ஓகே.
அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு.
ஸோ அந்த குழந்தையும் வந்து ஜாதகத்துல கணிக்க முடியும்.
கண்டிப்பா சிலவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 4 அபார்ஷன் நடந்தா தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஓகே.